80 வயதான பெரியசாமிக்கு அந்த பழைய நோக்கியா போன் இன்னும் ஒரு உலகமே. ஆனா ஒரு வாரமா பக்கத்து வீட்டு பையனிடம் கெஞ்சி கெஞ்சி வீடியோ கால் பண்றது கத்துக்கிட்டு இருந்தார். ஏனென்றால் அமெரிக்காவில் இருக்கும் மகன் கார்த்தியை பார்த்து 3 வருடமாகிவிட்டது. சனிக்கிழமை காலையிலே பெரியசாமிக்கு அது தீபாவளி போலிருந்தது. குளித்து நெற்றியில் திருநீறு, திருமணத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு முறைதான் போட்டிருந்த அந்த புதிய சட்டை இன்று அதை மீண்டும் அணிந்தார். இன்னைக்கு நம்ம பையனை பாக்குறோம் விசாலாட்சி என்று மனைவியின் படத்திடம் சொன்னார். காலையா 10 மணி. பெரியசாமி நடுக்கத்தோட வாட்ஸ்அப் திறந்து வீடியோ கால் போட்டார். திரை இருட்டா இருந்தது. ஆனா மறுபக்கம் கார்த்தியின் குரல். அப்பா, இப்ப ஏன் வீடியோ கால்? நான் ஒரு முக்கியமான பாட்டுல இருக்கேன், சும்மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்புறம் பேசுறேன். திரையில் இப்போ பெரியசாமியின் முகம் மட்டும்தான். திருநீறு, புதிய சட்டை, ஆனா கண்களில் மட்டும் ஒரு துளி ஏமாற்றம். அவர் எதிர்பார்த்தது பெரிய பேச்சல்ல, சௌக்கியமாப்பா என்ற ஒரு வார்த்தைதான். அந்த புதிய சட்டையை மெதுவா கழற்றி வைத்து பழைய பனியனை போட்டுக்கிட்டு மனைவியின் படத்தை பார்த்தார். அவ பிஸியா இருக்கா விசாலாட்சி, பெரிய ஆளா ஆயிட்டான் என்று தன்னையே சமாதானப்படுத்திக் கொண்டார். அந்த அறைக்குள் இருந்த அமைதி அவரின் உயிரை கூட விட கனமாகிருந்தது. 2 வருடத்துல கார்த்திக் ஒரு முறை கூட அழைக்கவில்லை. ஆனா அப்பாவின் நிலத்தை விற்று முதலீடு செய்யணும் என்பதற்காக வீடு திரும்பினான். வீட்டின் வாசல் முழுசா புதராயிருந்தது. யாரும் இருக்கிற அறிகுறியே இல்லை. அவன் கதவை தள்ளினான். அங்கே கிடந்தது தூசி படிந்த வீடும் ஒரு மூலையில் படுத்திருந்த பெரியசாமியின் எலும்பு கூட்டமும். அவன் அழைத்த அந்த ஒற்றை அழைப்புக்கே காத்திருந்த அப்பா அழைக்காத மகனுக்கு 1000 முறை மன்னிச்சும் கொண்டு விட்டார். சொந்தங்களை பிரிந்தாலும் தொடர்பில் இருக்க கற்றுக்கொள்ளும் பழக்கம் வேண்டும். அதுதான் அவர்களுக்கு உயிர்.